ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உலகின் மிக பழமையான படிவு பாறைகள் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? விடை கிரீன்லாந்து. முதன்மை பாறைகள் அல்லது தாய் பாறைகள் என்று அழைக்கப்படுவது? விடை தீப்பாறைகள். உலக மண் தினம் கொண்டாடப்படும் நாள் எது? விடை டிசம்பர் 5. உயிரின படிமங்கள் எந்த பாறைகளில் காணப்படுகின்றன? விடை படிவு பாறைகள். ஐசோதெர்ம் என்பது? விடை சமவெப்ப கோடு. ஆண்டு முழுவதும் ஒரே திசையை நோக்கி வீசும் காற்றுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை கோள் காற்றுகள். சுனாமி என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? விடை ஜப்பான். எகிப்தின் நன்கொடை என அழைக்கப்படும் நதி எது? விடை நைல் நதி. புவியின் அணிகலன் என்றும் உலகின் பெரும் மருந்தகம் என்றும் அழைக்கப்படுவது? விடை வெப்பமண்டல மழைக்காடுகள். சகாரா பாலைவனத்திலிருந்து மத்திய தரைக்கடல் நோக்கி வீசும் தலக்காற்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை சிராக்கோ. ஆஸ்திரேலியாவில் உள்ள மிதவெப்ப மண்டல புல்வெளிகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை டவுன்ஸ். அறிவியல் கண்டம் என்று அழைக்கப்படும் கண்டம் எது? விடை அண்டார்டிகா. இந்தியாவின் டெட்ராய்ட் என்று அழைக்கப்படும் நகரம் எது? விடை சென்னை. மின்னியல் தலைநகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? விடை பெங்களூர். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. Thank you.